அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு Chitra Nakshatra இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவர்களுக்குரிய ஆதிகால பரிகார கோயிலை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவருடைய குணாதிசயங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த Chitra Nakshatra ரெண்டாம் பாதத்தில் ஒருவர் பிறந்தா அவர் ஜாதகத்தில் பாருங்கள், கன்னிராசியில் தான் அவர் பிறப்பார். இந்த கன்னிராசி Chitra Nakshatra ஒன்றாம் பாதத்துக்கு ரெண்டாம் பாதத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். மீதி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களெல்லாம் மாறி வரும். அப்போ Chitra Nakshatra ரெண்டாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தால் அவர் கன்னிராசியில் பிறப்பார். ஒரு இளமையான தோற்றம், எவ்வளோ வயசானாலும் இளமை மாறாது, பல் வரிசையாக இருக்கும். அவங்களுக்கு தன்னுடைய உடலை பராமரிப்பாங்க, நேர்மையான உள்ளம், நிறைய நல்ல விஷயங்கள் செய்வாங்க, தர்ம சிந்தனை கொஞ்சம் இருக்கும். அவருடைய கர்ம வினைகளை க குறைக்கிறதுக்காக பல புண்ணியங்கள் தேடுவாங்க. நம்ம தாத்தா பாட்டி முப்பாட்டை கொள்ளுப்பாட்டை இவங்களை எல்லாத்தையுமே அணைச்சி போவாங்க. அவங்களோட வாழ்க்கையில் நல்ல பெரிய பெரிய சொந்தங்களை உருவாக்கி எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். இந்த கன்னிராசி எப்பவுமே சிரித்த முகம். அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. தனக்குள்ளேயே மூடி வச்சு சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலானே காலத்தை ஓட்டிடுவாங்க. திருப்ப அதாவது திருப்பு முனை வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அவங்களுக்கு எல்லாமே ஒரு கால கணக்கு தான். சித்திரை நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் முடிஞ்சு ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த கன்னிராசி சித்திரை ரெண்டாம் பாதம் கன்னிராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு முதல்ல அவங்க பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் அவங்க செவ்வாய் திசையில் தான் பிறப்பாங்க. இந்த செவ்வாய் திசையில் பிறந்து ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டரை வருஷம் தாயோட கர்ப்பத்தில் ஒரு தோராயமாக ஏழு வருஷ திசை, ஒவ்வொருத்தருக்கு அஞ்சு வருஷம் கிடைக்கும், ஒவ்வொருத்தருக்கு ரெண்டரை வருஷம் கிடைக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு அஞ்சு வருஷமே வச்சுக்கோங்க இந்த செவ்வாய் திசை. இந்த ஒரு அஞ்சு வருஷம் ஒரு தாயோட கர்ப்பத்தில் இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும்போது அந்த Chitra Nakshatra ரெண்டாம் பாதம் வந்து திசை இருப்பு ஒரு அஞ்சு வருஷம் இருந்தால் அப்போ ராகு திசை செவ்வாய் திசைக்கு அடுத்தது ராகு திசை வரும். இந்த ராகு திசை, இந்த ராகு பதினெட்டு வருஷ திசை. அப்போ இவர் அஞ்சு வயசில் குழந்தையாக இருந்தால் அதிலிருந்து இந்த ராகு திசை அவங்க குடும்பத்தில் வந்துடும். இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கஷ்டங்கள் கொஞ்சம் உருவாகும்.
எல்லாமே கைவிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா ராகு திசை நடக்குது. அந்த சின்ன குழந்தைக்கு ராகு திசை வந்தால் அது குடும்பத்துக்குத்தானே அந்த பாதிப்பு. இதில் என்னென்னு கேட்டால், முதல்ல அந்த குழந்தை எதிர்காலத்தில் ராகு திசை வந்து அந்த படிப்பைத்தானே தாமதப்படுத்தும். இந்த ராகு திசை வந்தோடனே அவர் முன் படிக்க பின் மறக்க, எல்லாம் படிப்பார், மறந்துடுவார், மறுபடியும் படிப்பார். அப்போது இந்த ராகு திசை அவங்க ஜாதகத்தில் அவர் பதினெட்டு வருஷம், பதினெட்டு ஒரு அஞ்சு இருபத்தி மூணு வயசு, அவர் கல்யாண வயசு வரைக்குமே ராகு திசை போயிட்டுருக்கும். அப்போ இது கல்யாண வயசு வரைக்குமே இந்த ராகு திசை ஜாதகத்தில் ரொம்ப பவர்ஃபுல். அப்போ அந்த ஜாதகத்தில் வந்து அந்த ராகு திசை வந்துருச்சுனாலே அந்த குடும்பத்துக்கு தேவையான எல்லா யோகத்தையுமே இருபத்தி மூணு வயசு வரைக்கும் அவங்களுக்கு அந்த குடும்பத்தில் கஷ்டம் இருக்கும். இருபத்தி மூணு வயசுக்கு மேலே அவருக்கு குரு திசை ஸ்டார்ட் ஆயிரும். ராகு திசை முடிஞ்சால் குரு திசை ஸ்டார்ட் ஆயிரும். குரு எத்தனை வருஷம்? குரு பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருஷத்தை இருபத்தி மூணை கொண்டு போய் அதில் சேர்த்துங்க. அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தொம்பது வயசு வரைக்கும் அவருக்கு குரு திசை வந்துடும். இந்த முப்பத்தொம்பது வயசில் குரு திசை முடியுதுன்னா அப்போ இவர் ராகு திசைக்கு அடுத்தது குரு திசையில் தான் இவருக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தைகள் பிறக்கும், இவங்களுக்கு தேவையான தொழில்களுக்கு தேவையான விஷயத்தை தேடுவாங்க, முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை வாங்குவாங்க. ஜாதகத்தில் எல்லா யோகங்களுமே அதிகமான முறையில் இது யோகத்தை பலப்படுத்துறதுக்கு இந்த ராகு திசை முடிஞ்சு குரு திசை தான் காரணம். இந்த குரு திசை மட்டும் அவங்க லைஃப்பில் வந்துடுச்சுன்னா அடுத்த லெவலுக்கு அவங்க போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த யோகங்கள், அந்த யோகத்தினால் அவங்களுக்கு பலனடையக்கூடிய அம்சங்கள் எல்லாமே இவருக்கு ஒன்று கூடி வந்துடும். அப்போ இவர் குரு திசையில் அவர் இடம் வாங்குவார், சொத்து சுகத்தை தேடுவார், வீடு வாசல், காரு பங்களா, இந்த யோகமெல்லாம் ஒரு மனிதனுக்கு பிறக்கும்போது இருந்தால் இந்த குரு திசையில் தான் அவர் அனுபவிச்சுட்டு இருப்பார். அப்போ இது எல்லாம் நீங்கள் எப்படி செக் பண்ணுவீங்க? ஜாதகமே பார்க்காம எப்படி இந்த திசை வரும்போது இவர் கல்யாணம் நடந்திருக்குது, எப்படி இவருக்கு தொழில் அமைஞ்சிருக்குது, இந்த தொழில் ரீதியாக அவர் எப்படி குழந்தைகள் பிற எல்லாமே இதை பார்க்காமலே சொல்கிறாங்களே, இது எப்படி இந்த ரகசியம் அப்படின்னு நீங்கள் நிறைய எதிர்பார்ப்பீங்க. இந்த இடத்துல தான் திசையும் வயசையும் ஒன்றா கலந்து கொண்டு வந்தால் எந்த வயசில் என்ன திசை நடந்திருக்கும், அப்போ நாம் எப்படி இருந்திருப்போம், அடுத்த திசை வரும்போது நாம் எப்படி இருந்திருப்போம், இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்கிற திசையில் நம்ம எப்படி இருக்கிறோங்கிறத அந்த திசை வரிசையை வச்சு அதுக்குண்டான பாராயணம் பண்ணித்தான் அந்த சாஸ்திரத்தை நீங்கள் கையில் எடுத்து சொல்ல முடியும். அப்போ அவருக்கு குரு திசை Chitra Nakshatra ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இந்த குரு திசை எவ்வளோ பெரிய யோகம்னு பாருங்கள்.
ஜாதகத்தில் வந்து ரொம்ப பிரமாதமான யோகம் இருக்குல்லவா? அப்போ அவங்களுக்கு இடம் வாங்கிறது, வீடு வாசல் கட்டுறது, சொத்து சுகம் அமைக்கிறது, குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு தேவையானது எல்லாமே பண்ணுறது எல்லாமே அந்த குரு திசையில் தான் நடக்கும். ஏன்னா அவர் இளமையிலேயே இருபத்தி மூணு வயசை கடந்துடுறாரு, ராகு திசையை கடந்துடுறாரு. எப்படி இருந்தாலும் அவருக்கு நாற்பது வயசு வரைக்கும், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ராகு திசை முடிஞ்சு குரு திசை போயிட்டுருக்கும். அப்போ இந்த குரு திசையில் தான் அவர் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அப்போ அந்த வாழ்க்கையில் அவர் பெரிய லெவலில் வர்றதுக்கு இந்த குரு திசை அவருக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணும். அவருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இந்த குரு திசை வந்தால் அப்போ குருவுக்கு அடுத்தது அவருக்கு சனி திசை வருமா வராதா? அப்போ ஜாதகத்தில் இந்த சனி மகாதிசை வரும்போது அவருக்கு பத்தொம்பது வருஷம். இந்த சனி மகாதிசை பத்தொம்பது வருஷம்னா அப்போ நாற்பது ஒரு பத்தொம்போது கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்போது அறுபது வயசு வரைக்கும் அவருக்கு வரும்போது சனி மகாதிசை வரும். அவர் ரிட்டையர்டே ஆயிடுவார். Chitra Nakshatra ரெண்டாம் பாதத்தில் பிறந்து அறுபது வயசு வரும்போது அவருக்கு வந்து சனி திசை நடக்கும். அப்போ இந்த சனி திசையில் அனுபவங்கள் நிறைய அவர்கிட்ட இருக்கும். எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் அவர் அனுபவிச்சிருப்பார். நல்லவங்க யார், கெட்டவங்க யார், நம்ம கூட பிறந்தவங்கெல்லாம் எப்படி, நம்ம தாய் மாமன் எப்படி, பங்காளிங்க எப்படி, மாமச்சன் எப்படி, நம்ம தொழில் செய்த இடத்துல மனிதர்கள் எப்படி, நம்ம கூட்டு செஞ்ச தொழில்கள் எப்படி, மனைவி வழியில் வந்தது எப்படி, குழந்தைகள் வழியில் வந்தது எப்படி, நம்மளுக்கு மானசீகமான ஃப்ரெண்ட்ஸ் எப்படி, எல்லாத்தையும் தெரிஞ்சு அறிஞ்சு நல்ல பழுத்த பழம் ஆகிறதுக்கு சனி மகாதிசை ஸ்டார்ட் ஆகும்போது தான் நம்மளை பற்றி நம்ம உணர்வோம். அது வரைக்கும் வெகுளித்தனமாக வாழ்ந்து காலத்தை வீணாக்கியிருப்போம். இது எல்லாமே Chitra Nakshatra இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தான். ஏன்னா இதெல்லாம் தான் வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்கணும் பாருங்கள். நம்ம எங்கே சொத்தை வாங்கணும், எங்கே சொத்தை இழந்தன்னு அந்த திசை உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். இந்த திசைகளில் எல்லாமே வாழ்க்கையில் நீங்கள் எப்படி எப்படி வாழ்கிறீங்க, எப்படி வளர்ந்துட்டுருக்கிறீங்க, உங்கள் கர்மா என்ன சொல்ல வருது, உங்கள் பூர்வ ஜென்மத்தினுடைய பாவத்தை நீங்கள் எங்கேருந்து கையில் வாங்கினீங்க, இந்த கர்மாவை நீங்கள் கழிக்கலைன்னா அது எங்கே போய் சேரும்? நம்ம குழந்தைகளுக்கு தான் போய் சேரும். அந்த குழந்தைங்க கஷ்டத்தை உருவாக்குறதுக்கு நம்மளே காரணமாக இருப்போம். இது எல்லாமே வாழ்க்கையில் தெரிஞ்ச விஷயம் அல்லவா? அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இந்த Chitra Nakshatra இரண்டாம் பாதத்தில் பிறந்து கன்னிராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி, கண்ட சனி, மரணச்சனி, சனி திசை, சனி புத்தி, இதெல்லாம் அப்புறம் ஒரு ஜாதகத்தில் பிறப்பு திசையிலிருந்தே இவ்வளவு ரகசியம் உங்களுக்கு கிடைக்கிது. அப்போ இந்த பிறப்பு திசைங்கிறது தான் அந்த செவ்வாய் திசை. அங்கெடுத்தால் அறுபது வயசுக்குள்ளே ஒரு யுகமே கடந்து வாழ்ந்து வந்திருக்கீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கோயில் வேணுமல்லவா? அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இப்போ நீங்கள் கரண்ட்டில் என்ன பிரச்சனைக்குதோ அது தீர்ந்து வாழ்க்கையில் நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. Chitra Nakshatra இரண்டாம் பாதத்தில் பிறந்த பிறந்துக்கிறவங்களுக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கண்ணாபுரம் சௌரிராஜ பெருமாள் இந்த கோவிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கீழே கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா திருக்கண்ணாபுரம் நாகப்பட்டினம் மாவட்டம் சௌரிராஜ பெருமாள். நீங்கள் சௌரிராஜ பெருமாள்னு நீங்கள் நாகப்பட்டினத்துக்குள்ளே போய் கூகுளில் சர்ச் பண்ணால் கரெக்டாக அந்த லொக்கேஷன் போய் கரெக்டாக காமிச்சு கொடுத்துரும். அந்த கோயிலில் போய் அஞ்சு விளக்கு தெய்வம், நெய் தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. கடவுள் உங்களுக்கு வந்து உங்களை மாற்றுவார், நல்லதே நடக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. இந்த ஆதிகால பரிகார புத்தகம் ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம் எழுதியிருக்கேன். இது வீட்டுக்கே ஆன்லைனில் எல்லாத்துக்கும் கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. இது இல்லாமல் நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.